உங்கள் எல்லோருக்கும் காலை நேர வணக்கம். இன்று புதன்கிழமை 8ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு உதயன் பத்திரிகை பார்க்க இருக்கிறோம். உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், தமிழ் தேசிய தரப்புகள் ஜனவரி 25ஆம் தேதி பேச்சு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் தமிழ் தேசிய தரப்புகள் வடக்கு அல்லது கிழக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 25ஆம் தேதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வடக்கு மாகாணத்தில் சுண்ணக்கல் அகழ்வுக்கு அனுமதிக்க வேண்டாம், உடனடியாக நிறுத்துமாறு வடக்கு ஆளுநர் உத்தரவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இன்னொருவருக்கு சொந்தமான கனரக வாகனத்தை சுண்ணக்கலை ஏற்றிக்கொண்டு சென்ற கனரக வாகனத்தை மடக்கி பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடத்திலே ஒப்படைக்கப்பட அது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. அதை கருத்தில் கொண்டே தற்பொழுது வடக்கு மாகாணத்திலே அகழ்வுகின்ற சுண்ணக்கல்லுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்பதாக வடக்கு ஆளுநர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதாக செய்தி ஒன்று போடப்பட்டிருக்கின்றது. இதேபோல நாங்கள் பார்ப்போம் இருந்தால், அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை, கைவிடப்பட்ட திட்டங்கள் மீண்டும் நடைமுறையாகும் என்கிறதான செய்தியை பிரதமர் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல சுண்ணக்கல் விவகாரம் பார ஊர்தியும் கற்களும் பிணைமுறையில் விடுவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அரசாங்க நிதி தொடர்பான குழு அதன் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் நேற்று கூடியது என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல யாழ் நகர பகுதியில் இளைஞர் மீது தாக்குதல், மேலும் மூவர் கைதாகினர் என்கிறதான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதேபோல மத்திய வங்கியின் ஆளுநருக்கு சிறந்த இலங்கையர் விருது ஒன்று கிடைத்திருக்கிறதாக நாங்கள் அறிய முடிகிறது. இலங்கையின் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவிற்கு இலங்கைக்கான சிறந்த விருது ஒன்று, இலங்கையருக்கான சிறந்த விருது ஒன்று கிடைத்திருக்கிறதாக நாங்கள் என்ன செய்கின்றோம், அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதேபோல கடற்படையினரால் இன்று துப்பாக்கிச் சூட்டு பயிற்சி என்கிறதான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பருத்தித்துறை கடற்பரப்பில் கடற்படையினர் இன்று துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியை மேற்கொள்ள உள்ளனர். எனவே மீனவர்கள் அந்த பகுதிக்கு பிரவேசிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல உள்ளூராட்சி தேர்தலில் சட்டத்தில் திருத்தம் வெளியிடப்பட்டது வர்த்தமானி என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 2020 மூன்றாம் ஆண்டின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் இந்த சட்டம் மூலம் மாற்றியமைக்கப்பட உள்ளதாக வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதேபோல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் சீனாவின் மாநிலமே தாய்வான், சீனாவுக்கு பயணத்துக்கு முன்பாக அனுர அரசாங்கம் அறிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தாய்வான் என்பது சீனாவின் ஒரு மாநிலம், அது தனிநாடு அல்ல என்று ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால் ரஷ்ய படையில் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுக்கு தயாராகும் அரசாங்கம் என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விரைவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்தக்கூடாது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வலியுறுத்துகின்றதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இலங்கையில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் முயற்சியை அரசாங்கம் உடன் கைவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஏலத்துக்கு வரும் அரச வாகனங்கள் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அரச வர்த்தக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் உட்பட அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ள பயன்பாட்டுக்கு தேவையில்லாத அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஈஸ்டர் தாக்குதல் 747 பேர் இதுவரை கைது என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இதுவரை 747 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பதிவல்லாத மருந்தகங்கள் சட்டம் பாயும் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை மருத்துவ சபையின் கீழ் பதிவு செய்யாத மருத்துவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயார் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல எழுது மட்டுவாளில் சோதனை சாவடி என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கஞ்சா கடத்தல் இருவர் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவுக்கு மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்திய குற்றச்சாட்டில் பெண் உட்பட ஒருவர் ஓமந்தை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் டிஜிட்டல் அடையாள அட்டையை இந்தியாவில் அச்சிடாதீர் மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவிப்புங்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல காலாவதியான பொருட்கள் அங்காடிகளுக்கு தண்டம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பார்ப்போமா இருந்தால் அலைபேசி திருட்டு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா கடத்துறது, கசிப்பு காய்ச்சுறது இலங்கையில் மிக மோசமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றதான ஒரு சம்பவங்களில் இது ஒன்று. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால் பன்னாட்டு பாரம்பரியம் காக்க கலைஞர்களுக்கு இடமளிப்போம், ஓய்வு நிலை யாழ் மாவட்ட செயலாளர் சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கிளிநொச்சி விவசாயியால் குரங்குகளை பிடிக்க பரீட்சார்த்த கூடு தயாரிப்பு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சியிலே குரங்குகளுடைய தொல்லை அதிகமாக காணப்படுகின்றதாகவும் நாங்கள் செய்திகளிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதேபோல வடக்கு கிழக்கை ஒரு மாநிலமாக்கி சுயாட்சியுடன் கூடிய அதிகாரம் தருக சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்துங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநிலமாக தமிழ் மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடியவாறு புதிய அரசமைப்பை அரசாங்கம் உருவாக்கவே வேண்டும். அத்துடன் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தி அதற்கான அதிகாரங்களை முழுமையாக வழங்க வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல சுகாதாரமற்ற உணவுகள் உணவகத்துக்கு தண்டம் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல தூய இலங்கை திட்டம் போலீசார் களத்தில் என்கிறதான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல தூய இலங்கை திட்டம் நிறுத்தப்பட மாட்டாது என்கிறதான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தூய இலங்கை திட்டத்துக்கு எதிராக எதிர்ப்புகள் வெளிக்கிளம்பினாலும் எமது இந்த திட்டத்தை இடைநிறுத்த மாட்டோம் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கதிரியக்க இயந்திரம் பழுது புற்றுநோயாளர்கள் அவதி என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மகரகம புற்றுநோய் மருத்துவமனையில் உள்ள கதிரியக்க இயந்திரங்களில் ஒன்று பழுதடைந்துள்ளதால் நாளொன்றுக்கு சராசரியாக 60 நோயாளிகள் பாதிக்கப்படுகிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாகவும் செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல முல்லைத்தீவில் மறை வேட்டை இறைச்சியுடன் ஒருவர் கைது என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமா இருந்தால் வீடு மீது தாக்குதல் சந்தேக நபர் கைது என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது கிளிநொச்சி செல்வநகர் பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல முன்னாள் மருத்துவ பீடாதிபதி கலாநிதி ராஜேந்திர பிரசாந்த் நேற்று காலமானார் என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இராணுவத்தினரால் வீடு கையளிக்கப்பட்டிருக்கின்றது என்கிறதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால் எது எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய நாடு வந்து நான் முதல் சொன்ன விவகாரமாக இந்த வெட்டுக்கொத்து அல்லது கசிப்பு காய்ச்சறது அல்லது பலவிதப்பட்ட பிரச்சனைகளில் எங்களுடைய நாட்டினுடைய இளைஞர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறத பாருங்கள். இப்பயும் ஒரு 16வது பக்கத்தில் உதயன் பேப்பரில் 16வது பக்கத்தில் ஐஸ் போதைப் பொருள் போதையுடன் ஒருவர் கைது என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. குறைஞ்சது 2 பேரோ 3 பேரோ நான் வாசிக்கிறதான இந்த செய்திகளில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கஞ்சா கடத்துறதும் கசிப்பு காய்ச்சுறதும் ஏதோ ஒரு செய்தி இடம்பெற்று கொண்டே இருக்கின்றது. அடுத்தது களவெடுக்கிறது, நகையை மீட்டவர் மீது தாக்குதல், கைது செய்யப்பட்ட ஐவருக்கும் விளக்கமறியல் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. ஒருவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் பேக்கரிக்கு பான் வாங்க சென்றிருந்த வேளையில் பேக்கரிக்கு முன்பதாக இருந்த அந்த தங்க ஆபரணத்தை எடுத்து யாராவது வந்து கேட்டால் கொடுங்கன்னு சொல்லி ஒரு நல்ல மனசோடு அவர் என்ன செய்திருக்கிறார், போயிருக்கிறார். அப்போ திரும்ப என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் 2 நாளோ 3 நாள் கழித்து இந்த நீங்கள் அந்த தங்க நகையை ஒப்படைத்தீர்களா, ஒப்படைக்கவில்லைன்னு சொன்னால் அந்த நகையை நீங்கள் தாருங்க, நான் ஒரு ஏதாவது ஆச்சிரமம் அல்லது ஏதோ ஒரு காரியத்தை நான் செய்திருக்கிறேன்னு சொல்கிற வேளையில் அவரை கட்டி வைத்து தாக்கின சம்பவங்களும் அண்மை காலமாக வீடியோவாக பரவி வருகிறது என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறதான காரியம். இதே போல் யாழ்ப்பாணம் கொழும்புக்கு மேலதிக ரயில் சேவைகள் என்கிறதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல் புகலிட கோரிக்கையாளர்கள் விரைவில் முடிவு எடுப்போம் அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அண்மையில் மியன்மாரில் இருந்து வந்திருக்கின்றதான அந்த புகலிட கோரிக்கையாளர் குறித்து ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்று எட்டப்படும் என்கிறதான ஒரு செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய நாளுக்கான உதயன் பத்திரிகையினுடைய செய்தியாக நாங்கள் கருதுகின்றோம். நாளையும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.